அரசு வங்கிகளின் நிலவும் தீர்க்கப்படாத பிரச்சினைகளுக்கு எதிரான தீப்பந்தம் போராட்டம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் நேற்று இரவு முன்னெடுக்கப்பட்டது யாழ்ப்பாணம் வைத்தியசாலை வீதியிலுள்ள இலங்கை வங்கி வடபிராந்திய காரியாலயத்திற்கு முன்பாக குறித்த போராட்டம் இரவு ஏழு அளவில் இடம்பெற்றிருந்தது இந்த போராட்டத்தில் பல வங்கி ஊழியர்கள் கலந்து கொண்டிருந்தனர் அரச வங்கிகளின் சட்ட திருத்தங்களின் வங்கி தனியார் மயப்படுத்தலை நோக்கி செல்லவுள்ளதாக போராட்டக்காரர்கள் இதன்போது குற்றம் சாட்டியிருந்தனர்

சேகரித்து தந்தையை கொண்டு விடுவதும் தான் பி ஓசி சட்டம் மாற்றி விட்டுச் செல்லும் விட்டுச் செல்லும் அத்தறிக்காலிய உரிமைகளை உடன்படி லாபமித்து அனைவருக்கு வணக்கம் நான் இலங்கை வங்கி ஊழியர் சங்கத்தின் யாழ் மாவட்ட தலைவர் இலங்கை வங்கி ஊழியர் சங்கமானது எப்பொழுதும் வங்கிக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் ஊழியர்களுக்கும் பாதிப்புகள் ஏற்படுகின்ற பொழுது போரா பல்வேறுபட்ட போராட்டங்களை பல்வேறுபட்ட வடிவங்களில் நடத்தி அதுக்கான தீர்வுகளையும் அதற்கான வெற்றிகளையும் பெறுவது வழக்கம் அந்த வகையிலே இன்று எல்லா இலங்கையில் உள்ள குறிப்பிட்ட சில மாவட்டங்களிலே இப்படிப்பட்ட ஒரு தீப்பந்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது இன்றைய தீப்பந்த போராட்டத்தின் முக்கியமான காரணமாக இங்கு குறிப்பிடப்பட வேண்டிய விடயம் என்று சொன்னால் பெரும்பான்மையை கொண்ட அரசாங்கமாக மோசமானது இலங்கை வங்கியை சட்டத்தை மாற்றி இலங்கை வங்கியும் அதனுடன் இணைந்த அரச வங்கிகளுமே தனியார் மயப்படுத்தி அதன் பங்குகளை விற்பனை செய்து தனியார்களுக்கு விற்பனை செய்த நோக்கமாக கொண்டு சட்டங்களை அமல்படுத்தக்கூடிய தீவிரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றன கடந்த வருடம் இலங்கை வங்கியானது அதிகூடியமான லாபத்தை பெற்ற நிலைமையிலும் இப்படிப்பட்ட ஒரு லாபத்தை அளித்துக்கின்ற ஒரு நிறுவனத்தை ஏன் விற்பனை செய்கின்றது என்று சொன்னால் அரசாங்கத்திடமும் அதற்குரிய பதிலில்லை ஏன் என்ற காரணம் எங்களுக்கும் விளங்காமல் என்று நாங்கள் உயிரிலே போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம் உண்மையிலே எல்லாம் இங்கே நடக்கும் எல்லா விதமான நிறுவனங்களுக்கும் ஐஎம்எஃப்ஐ காரணம் சாட்டி அரசாங்கமான தவித்துக் கொள்கின்றது ஐஎம்எஃப் குறிப்பிடப்பட்ட விடயமானது என்பது இலங்கையில் இயங்கும் நிறுவனங்களில் நட்டத்தை உழைக்கும் நிறுவனங்களை மறுசீரமைப்பித்து அதை லாபமாக கொண்டு வர வேண்டியது அதனுடைய முக்கியமான நோக்கமே ஒழிய அதை மூடுவதற்கு ஆகவில்லை ஆனால் அவர் அரசாங்கமானதை மிகவும் தவறாக அந்த கருத்தை புரிந்து கொண்டு இதனை மூடுவதற்கும் அதை தனியார் மையப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறது உண்மையிலே குறிப்பிடப்பட வேண்டிய விடயம் வங்கிகளால் விளக்கப்படுகின்ற லாபங்களானது பற்றாக்குறையான பாதிட்டை கொண்ட வளர்ந்து வரும் நாடுகளாகிய இலங்கை போன்ற நாடுகளிலே இந்த நாடுகளுடைய பற்றாக்குறையை குறைப்பதற்கு இவ்வாறு உழைக்கப்படும் லாபங்களானது நாங்கள் வெளிநாடுகளில் வரும் கடன் சுமைகளை குறைக்கிறதுக்காக பயன்படுத்தப்படுகின்ற இப்படிப்பட்ட லாபங்களை கொண்ட நிறுவனங்களை மூடி எங்களுடைய தனிப்பட்ட தலையின் மேல் உள்ள கடன்களை கூட்டுவதற்காக அரசாங்கம் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது என்பது இங்கே குறிப்பிடப்பட வேண்டிய மேலும் குறிப்பிடப்பட போனால் அரசாங்க அரசாங்கமானது தனது மக்களுக்கு வழங்கும் சலுகை அடிப்படையிலான உதவிகளை வழங்குவதற்கு அரச வங்கிகளே இன்று முக்கியமாக படுத்திக் கொண்டு உதாரணத்தை குறிப்பிடப் இந்த அசுவசமாக போன்ற திட்டங்களை வழங்குவது அரச வங்கிகள் மாத்திரந்தார் அதையும் முக்கியமான விடயத்தை இங்கே குறிப்பிட வேண்டும் கடந்த காலங்களிலே எமது நாடானது எதிர்கொண்ட பா பாரிய நிதி ரீதியான நெருக்கடியின் போது ஒரு டாலர் கூடிய இல்லாமல் அரசாங்கம் இருந்த காலத்திலே இலங்கை வங்கி மற்றும் அதனுடைய இந்த அரசு வங்கிகள் மாத்திரம்தான் நாட்டுக்கு தேவையான வெளிநாட்டு கடன்களை வெளிநாட்டு நாணயங்களை வழங்கி எங்களுக்கு தேவையான ஏற்றுமதி நடவடிக்கைகளை மேற்கொண்டு இன்று எங்களுடைய நாட்டை ஒரு மீண்டழுகின்ற ஒரு நாடாக மாற்றி வங்கிகளை தனியார் மேற்படுத்தி விற்பனையை நோக்கமாக கொண்டிருக்கின்ற சொன்னால் அது ஏன் என்று சொல்லி எங்களுக்கும் விளங்கவில்லை ஆகவே நாங்கள் அடுத்த கட்ட முக்கியமான நடவடிக்கையாக சொல்லப்போனால் சட்டத்தினாலே உருவாக்கப்பட்ட வங்கிகளை இன்று நிர்வாக ரீதியான தலையீடுகளை மேற்கொண்டு அந்த வங்கிகள் இந்த நோக்கங்கள் அடைய முடியாமல் தடுத்து அதை நட்டப்படுத்தி அதை மூடுவதற்கோ அல்ல அதை விற்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு மேற்கொண்டிருக்கிறது ஆகவே நாங்கள் அரசாங்கத்திடம் வினியமாக கேட்டுக்கொள்வது என்ன சொன்னால் போராட்டங்களில் சம்பந்தப்பட்ட எங்களுடைய இலங்கை வங்கி ஊழியர் சங்கம் முகாமைத்துவம் மற்றும் அரசாங்கமானது இணைந்து எங்களுக்கு ஒரு தீர்வை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம் கடந்த காலங்களில் இப்படிப்பட்ட போராட்டங்களில் எங்களுக்கு பின்னுக்கு நின்று எங்களுடன் சென்றவர்கள் இன்று பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் அமைச்சர்களாகும் முக்கிய பதவிகளை பங்கு வைத்துக் கொண்டிருந்தாலும் இப்படியான இன்று எங்கள் மக்கள் போராட்டங்களை அவரை கவனித்துக் அனுப்பது மிகவும் வேதனையான விடயம் அவர்களிடம் நாங்கள் வினியமாக கேட்டுக்கொள்வது எங்களுடைய இந்த நடவடிக்கை ஒத்துப்பிழை தந்து எதிர்காலத்தில் இவ்வாறான நடவடிக்கைகள் தொடராமல் எங்கள் வங்கியையும் எங்கள் நாட்டையும் பாதுகாத்து நாட்டின் பொருளாதாரத்தை வளர்ப்பதற்கு உதவி செய்துமாறு தாழ்மட்டன் கேட்போம்